தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் கேப்டனின் தொண்டர்கள் செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. தருமபுரியில் இது நடைபெற உள்ளது. ஒரு பெரிய மகாலில். சென்னையில் நட கேப்டன் இருக்கும்போது மறைவுக்கு பிறகு இப்போ தான் நடைபெறுது. மிக அருமையாக அங்கே பெரிய பெரிய வரவேற்புகள் நாளை நடைபெற உள்ள அந்த வரவேற்பை பார்த்திங்கன்னா தருமபுரியில் நமது விஜய பிரபாகரன் அவர்களுக்கு ஒரு பதவி பிரமாணம் வழங்கப்படுகிறது. இது என்னவென்றால் மிக அருமையாக நம்ம கேப்டன் விஜயகாந்த் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு பிறகு இப்போ நடக்கணும்னு பார்த்திங்கன்னா இப்போ இரண்டாம் முறை நடக்கிறது. இதில் நமது விஜய பிரபாகரன் அவருக்கு ஒரு பதவி வழங்கப்படுகிறது. சிம்மாசனத்தில் அமர உள்ளார் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தங்கத்தின் தங்கமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தொண்டர்கள் தருமபுரியில் நாளை வெற்றி நடையாக நாளை பயணங்கள் நடைபெறும். மிக அருமையாக பெரிய மகாலில் வச்சு நடைபெற உள்ளது. ஏன்னா சென்னையில் நடைபெறலாம், அந்த இடங்கள் பத்தாது அப்படிங்கிறாங்க. அதனால தான் தருமபுரியில் வச்சுருக்கிறாங்க. தருமபுரிக்கு நாளை வருகை தரும் பிரேமலதா விஜயகாந்த், எல் கே சுதீஷ், விஜய பிரபாகரன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லோருமே நாளைய தினத்துக்கு வராங்க. மிக பரபரப்பாக இருக்கும் அளவு இன்று பேசப்படும் அளவுக்கு பத்திரிகை மற்றும் பல இதழ்களில் இப்போ பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர் மறைவுக்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் கூட்டுறாங்க அப்படின்னு சொல்லி மிக ஒரு எதிர்பார்ப்போடு எல்லோரும் இருக்கிறாங்க. எந்த கட்சியோட கூட்டணி வைக்க போகிறாங்க, எந்த கட்சியோட சேர போகிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன கொள்கைகள், யார் யாருக்கு எங்கே சீட்டுன்னு சொல்லி எல்லாருக்கும் என்னென்ன பொறுப்புகள் என்றும் செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் அறிவிப்பாங்க. விஜய பிரபாகரன் அவர்களுக்கு என்ன பதவி என்று நாளை தினத்தில் நாம் உற்சாகத்தோடு காத்திருப்போம். இருந்தாலும் பதவியில் இருந்தாலும் பதவியில் இல்லாட்டனும் கேப்டன் மகனை என்றும் கொண்டாடுவதற்கு ஒரு கூட்டமே இருக்கிறது. அதுதான் கேப்டனின் புகழ்.